உலகெங்கிலும் இருக்கிற தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய வணக்கம். இன்றைக்கு வந்து மிகவும் ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஒரு அனுதாப ரீதியான ஒரு கவலையான விஷயத்தை பற்றி தான் நாங்கள் எங்களுடைய சேனலில் வந்து கலந்துரையாட போகிறோம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது காலப்பகுதிகளில் வந்து கடுமையான யுத்தம் இடம்பெற்று நிறைவடைந்த காலப்பகுதி அது. அப்போது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக செயற்பட்டார்கள், அரசியல் ரீதியாக செயற்பட்டார்கள், யுத்த ரீதியாக செயற்பட்டார்கள் என்று சொல்லி சில பொதுமக்கள் இப்படியான ஆட்கள் எல்லாம் வந்து அரசியல் கைதிகளாக வந்து பிடிக்கப்பட்டிருந்தார்கள். சிலர் வந்து காணாமலாக்கப்பட்டிருந்தார்கள். சிலர் வந்து இறந்தது வந்து நூறுக்கு வீதமே தெரிய தெரிகிற அளவுக்கு வந்து அவர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். ஸோ இப்படியான சம்பவங்கள் வந்து நடைபெற்றிருந்தது. இதில் குறிப்பாக வந்து பல அரசியல் கைதிகள் வந்து சிறையிடப்பட்டு வந்து பல் பல பல வருடங்களாக வந்து ஜெயிலே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர்களுடைய உறவினர்கள் எல்லாம் வந்து ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சு அதுக்கு பிறகு நீதிமன்றங்களை நாடி, உச்ச நீதிமன்றங்களை நாடி வழக்கு தொடுத்து அப்படியான நிறைய பேரை வந்து வெளியேற்றி இருந்துச்சு. ஜெயிலேருந்து தங்களுடைய குடும்பங்கள் வந்து வெளியே எடுத்திருந்துச்சுன்னா, சிலரை வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வந்து வெளியே எடுக்க இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி தான் காணாமல் ஆக்கப்பட்டவர்களும் வந்து எங்கே இருக்கிறாங்க, என்ன நடந்தது என்ற விஷயம் வந்து இன்னும் தெரியாத ஒரு விஷயமாகவே இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், கடந்த பதினேழு வருடங்களாக ரெண்டாயிரத்தி எட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். இன்றைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாருங்கள், பதினேழு வருடங்களாக வந்து ஒரு சிறையில் வந்து ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ கிட்டத்தட்ட அவர் ஒரு கடும் யோசனைகளால் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கவலையான ஒரு நிலைமையில் வந்து அவர் இருப்பார் நினைக்கிறேன். சொன்னால் பதினேழு வருடங்களாக வந்து ஒரு அரசியல் கைதியாக வந்து பிடிக்கப்பட்ட ஆனந்த சுதாகருடைய நிலைமை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். என்ன காரணம் என்று தெரியல. அரசியல் கைதிகள்னு சொன்னால் ஏன் கைது செய்யப்பட்டுவார்கள்ன்றது வந்து பொதுவாக எல்லாருக்குமே தெரியும். அப்படி ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து கைது செய்யப்பட்ட ஆனந்த சுதாகர் வந்து உச்ச நீதிமன்றத்தில் வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டு அவருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருந்தது. அந்த ஆயுள் தண்டனை அடிப்படையில் வந்து அவர் பதினேழு வருடங்கள் வந்து சிறையில் இருந்தார். எனக்கு தெரிஞ்சு இலங்கையில் வந்து ஆயுள் தண்டனைன்றது அதிகபட்சம் இருநூறு வருடங்கள். இன்றைக்கு வரைக்கும் வந்து மரண தண்டனை வந்து நிறைவேற்றப்படலை இலங்கையில் வந்து. அப்போ பதினேழு வருடங்கள், இன்னும் மூன்று வருடங்கள் வந்து அவருக்கு இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி எட்டில் போனவர் வந்து பதினேழு வருடங்களாக வந்து வரவே இல்லை, அவர் ஜெயிலே இருக்கிறார். ஸோ இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அவருக்கு இரண்டு பிள்ளைகள் வந்து இருக்கிறாங்க. அவருடைய மனைவி இருந்தது, அவங்க அப்படியான ஆட்கள்லாம் வந்து இருந்துச்சுன்னா அவர்களும் வந்து வெளியே அவரை கொண்டு வரத்துக்காக வந்து எவ்வளோ முயற்சித்தும் இன்றைக்கு வரைக்கும் வந்து முடியாமல் இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், இவர் ஜெயிலில் இருக்கிற காலத்தில் வந்து அரசியல் கைதிகளாக இருக்கிற இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அவருடைய மனைவி வந்து பதினேழு வருடங்களாக வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அவர் ஜெயிலில் இருக்கிறார். அப்போ இந்த மனைவி வந்து அவர் எப்போ ஜெயிலேருந்து வேறு வேறு எப்போ ஜெயிலேருந்து வேறு வேறு வெளியே வேறு வேறு வெளியே வேறு வேறு என்று சொல்லி ஏங்கி ஏங்கியே இவ்வளோ காலமாக என்னுடைய கணவரோடு நான் வாழையெல்லாம் போயிட்டு என்று சொல்லி ஏங்கி ஏங்கியே நோய்வாய்ப்பட்டு வந்து இறந்திருக்கிறார். அது ஒரு மிகவும் ஒரு இந்த நியூஸை நாங்கள் பார்க்க வந்து ஒரு கவலை ஏற்படுத்தின ஒரு விஷயமா இருந்தது. இப்படியான வலி வந்து யாருக்குமே வரக்கூடாது நாங்கள் என்றோம். சொன்னால் இப்போ நான் குறையா சொல்லையில் வந்து ஒவ்வொரு மனிதர்கள் வந்து ஒவ்வொரு விதமானவர்கள். இப்போ வந்து ஒருத்தர் வந்து இல்லைன்னு சொன்னால், ஒரு கணவர் வந்து இல்லை இல்லை ஜெயிலுக்கு போயிட்டு இடம் வரமாட்டேர் என்று சொன்னால் சிலர் வந்து வேறு திருமணம் முடிக்கிறார்களும் வந்து இருக்கிறாங்க. சிலர் வந்து தற்கொலை செய்கிறார்கள் இருக்கிறாங்க. சிலர் வந்து ஏதோ பிள்ளைகளை கொண்டு வளர்ப்ப கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறாங்க. சில பேர் வந்து அதை பற்றியே யோசிச்சு யோசிச்சு நோய்வாய்ப்படுறார்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ இப்படியா நிறைய ஆட்கள் இருக்கிற இடத்துல வந்து இந்த தாய் வந்து அந்த ரெண்டு பிள்ளைகளையும் வந்து வளர்க்க மிகவும் சிரமப்பட்டதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. மிகவும் சிரமப்பட்டு வளர்த்து அதுலேயும் வந்து தன்னுடைய கணவர் பற்றிய யோசனைகளால் வந்து அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்துட்டார். இறந்ததுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த ஆனந்த சுதாகரனுடைய மனைவி இருக்கிற அந்த இறந்த மனைவியினுடைய அம்மா இந்த ரெண்டு பிள்ளைகளையும் வந்து பராமரித்து பார்த்து கொண்டு வந்திருக்கா. அவாவும் வந்து எப்படியாவது தன்னுடைய மரணத்துக்கு முதல் வந்து தனக்கும் வயது போது தானும் இறக்கிறதுக்கு முதல் வந்து எப்படியாவது தன்னுடைய மருமகனை கொண்டு வந்து தன் பிள்ளைகளோட பேர பிள்ளைகளோட வந்து இணைச்சி விட்டுறணும், அதுக்கு பிறகு தான் தான் இறக்கணும்ன்ற ஒரு எண்ணத்தோடு வந்து இருந்திருக்கிறா. அப்படியான ஒரு சூழ்நிலையில் வந்து இன்றைய பத்தொன்பதாம் தேதி, இன்றைக்கு இருபத்தி ஓராம் தேதி பத்தொன்பதாம் தேதி வந்து எதிர்பாராத விதமாக வந்து அந்த சுதாகரனுடைய ஆனந்த சுதாகரனுடைய மாமா மாமியாரும் வந்து இறைவனடி சேர்ந்துட்டார். தவிர்க்க முடியாத ஒரு காரணம். இந்த இவர் இந்த கிளிநொச்சியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சோக கடலில் வந்து ஆழ்ந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் இந்த ஆனந்த சுதாகர் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தை வந்து பிறப்பிடமாக கொண்டவர். எனக்கு தெரியும் இந்த ஆனந்த சுதாகருடைய மனைவி, நான் இப்போ சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் ஆனந்த சுதாகருடைய மனைவியினுடைய மரணச்சடங்குக்கு நான் சென்றேன். அப்போ வந்து எனக்கு இதெல்லாம் தெரியாது, ஆனந்த சுதாகரன் எல்லாம் தெரியாது. எங்களோட அண்ணாவோட வந்து அவர் அவர்கிட்ட எங்களோட அண்ணாவோட நண்பர் ஒரு ஆள் வந்து நியூஸ் செய்கிறவர். அப்போக்கு வந்து அப்போ அவர் வந்து ஏதோ ஒரு அடிப்படையில் வந்து கூப்பிட்டார் எனக்கு. நானும் போயிருந்தேன். நான் அப்போ எனக்கு கொஞ்சம் வயசு இப்போ குறைவாக இருக்கும். அப்போ நானும் அந்த மரணச்சடங்குக்கு போனது எனக்கு இப்போ நடந்த நியூஸை போ போட மட்டும் எனக்கு தெரியாது. இப்போ இந்த நியூஸை கதைச்சி கொண்டு கேட்க எனக்கு ஞாபகம் வந்தது, ஓ அந்த செத்த வீடுதான்ன்றது எனக்கு உண்மைக்குமே இப்போ தான் ஞாபகம் வந்தது சத்தியமாக. அப்பயே அது கவலை ஏற்படுத்தின ஒரு விஷயமா இருந்தது. அவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த இறந்த நிபோஜன் சொல்லி ஒரு ஊடகவியலாளர் இருந்தவர். அந்த ஊடகவியலாளருடைய ஊடாக நான் போன ஞாபகம் எனக்கு இருக்குது. ஸோ அப்போ அப்படியான ஒரு சூழ்நிலை தான். ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரெண்டு பிள்ளைகள் வந்து தனிமரமாக வந்திருக்கிறாங்க. இன்றைக்கு அந்த ஆனந்த சுதாகருடைய மனைவியும் இல்லை, ஆனந்த சுதாகருடைய மாமியாரும் இல்லை. இப்போ வந்து அந்த பிள்ளைகளுடைய நிலைமை கவலைக்கிடமாக தான் இருக்குது. இந்த சேனலூடாக இந்த நியூஸை நாங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு வந்ததுக்கான விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள்லாம் ப்ரே பண்ணி இனியாவது அவர் ஒரு அதிகபட்ச தண்டனையாக வந்து இருபது வருடங்கள், ஒரு பதினேழு வருடங்களை வந்து அவர் சிறையில் வந்து கழிச்சிட்டார். அவருக்கு பொது மன்னிப்பு வழங்க வேண்டும். ஜனாதிபதியால் நினச்சி அவருக்கு பொது மன்னிப்பு வழங்கி அவரை வெளியே விட முடியும். வெளியே விட்டு அந்த பிள்ளைகளுக்காக வந்து அவர் தப்பு செய்திருக்கலாம், தப்பு செய்யாமல் விட்டிருக்கலாம். அந்த நேரங்களில் வந்து ஒரு போராட்ட அமைப்போடு சேர்ந்து செய்த ச தவறுகள் வந்து சட்டத்தில் ஒருத்தர் குற்றவாளியாக இருக்கிறவர் உள்ளே இருக்கிறவரை வந்து நாங்கள் சட்டத்தை நீதியை நாங்கள் பிள்ளைய எப்பயுமே சொல்லலாது என்றால் நாங்கள் எப்பயுமே சட்டத்தை மதிக்கணும். அப்போ அந்த அடிப்படையில் வந்து இருந்தாலும் இந்த ஜனாதிபதி வந்து அவருக்கு ஒரு பொது மன்னிப்பு ஒன்றை வழங்கி அவரை வெளியே விட்டு இந்த பிள்ளைகளினுடைய நலனுக்காக, அந்த பிள்ளைகள் சிறந்த முறையில் வளரணுன்றதுக்காக வந்து அந்த இவருக்கு ஒரு மூன்று பேரோட சிறை தண்டனை இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அதை எப்படியாவது குறைச்சி அவரை வெளியே விட்டு நீ அவருடைய காலங்களும் வந்து இப்போ ஏற்கனவே பதினேழு சொல்லி இருபது வருடங்கள் என்றாலும் வந்து அவர் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயதில் வந்து இந்த அரசியல் கைதியாக போயிருந்தால் கூட முப்பது வயசுன்னு இருபத்தஞ்சி வயசுன்னு வச்சுருந்தா கூட அவருக்கு நாற்பத்தஞ்சு இல்லை ஒரு ஐம்பது வயசாக கூட ஆயிடலாம். ஸோ அவருடைய இளமை காலத்தை வந்து ஜெயிலே கழிச்சிட்டாங்களா. அப்போ அதே அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய தண்டனை, அவங்கள வாழ் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு தண்டனையாக இருக்குமேனு சொன்னால், அவர் ஏதாவது பிழைகள் செய்திருந்தால், எனக்கு அது தெரியல, ஏதாவது பிழைகள் செய்திருந்தால் அதே அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனை. அவருடைய இளமை காலத்தை வந்து சிறையில் வந்து கழிச்சது. அப்போ அவருக்கு ஒரு பொது மன்னிப்பு வழங்கி இந்த பிள்ளைகளுக்காக வந்து அவரை வெளியே விட்டு பொது மன்னிப்பு வழங்க வேண்டும்னு சொல்லி என்னுடைய யூடியூப் சேனல் ஊடாக வந்து நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி சொந்தங்களே. அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக வந்து இவர் வந்து வெளியே எப்படியாவது வரணும்னு சொல்லி உங்களால் முடிஞ்ச ப்ரேயை வந்து நீங்களும் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.